அஸ்ஸலாமு அலைக்கும். குலத்தொழில் திட்டத்தை தமிழ்நாடு அனுமதிக்காது, முதல்வர் மு க ஸ்டாலின். சென்னை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து களம் கண்ட தமிழ்நாடு குலத்தொழில் திட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்காது என முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் உள்ள சேக்கிழார் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கலைஞர் கைவினை திட்டம் தொடக்க விழா மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் விழாவிற்கு முன்னிலை வகித்தார். இந்த விழாவில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓர் கைவினை கலைஞர்களுக்கு தலா ரூபா மூன்று லட்சம் மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பேசியதாவது: அண்மையில் மத்திய அரசு விஸ்வகர்மா திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. இந்த திட்டமானது குலக்கல்வியை மட்டும் ஆதரிக்கும் திட்டமாகவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் வளரச் செய்யும் திட்டமாகவும் இருந்தது. இது குறித்து மத்திய அரசுக்கு கடிதம் கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்தில் விஸ்வகர்மா திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்குமாறு எழுதியிருந்தேன். ஆனால் மத்திய அரசு எனது கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டது. பின்னர் மத்திய அரசின் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருக்கு எனது எதிர்ப்பை தெரிவித்து கடிதம் எழுதினேன். எந்த திட்டமாக இருந்தாலும் சமூக நீதியை, சமத்துவத்தை நிலை நாட்டுவதாக இருக்க வேண்டும். மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டம் சமூக நீதிக்கானது அல்ல. சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டாத வகையில் கைவினை கலைஞர்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றும் வகையில் உருவாக்கப்பட்டதுதான் கலைஞர் கைவினை திட்டம். இதுதான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான அரசியல் பின்னணி. விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் இளைஞர்களை குலத்தொழிலில் தள்ளிவிட மத்தியில் ஆளும் பாஜக அரசு முயற்சிக்கிறது. சாதிய வேறுபாடுகள் நிறைந்த இந்திய சமூகத்தில் விஸ்வகர்மா திட்டம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? இதனை மனசாட்சி உள்ள ஒருவர் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தில் உள்ள அனைத்து குறைகளையும் நீக்கி திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த கலைஞர் கைவினை திட்டம் பல கைவினை கலைஞர்களையும் வாழ வைக்கும் திட்டமாக இருக்கும். மானியத்துடன் கூடிய கடனுதவிகளை கைவினை கலைஞர்களுக்கு வழங்கும் திட்டம். இந்த திட்டமானது சம நீதியையும் சமூக நீதியையும் வளர்க்கும் திட்டமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து களம் கண்ட தமிழ்நாடு குலத்தொழில் திட்டத்தை ஒருபோதும் செயல்படுத்த மாட்டோம். எனவே கைவினை கலைஞர்கள் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாழ்வில் உயர்ந்திட வேண்டுகிறேன் என்று முதல்வர் கூறினார். விழாவில் அரசு உயர் அதிகாரிகள், நாடாளுமன்றம், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மற்றும் மக்கள், கைவினை கலைஞர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி.